இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. குற்றம் இலானாய்க் குடி செய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. அதாவது, குற்றம் இல்லாமல் தன் குடிப்பெருமையை உயரச் செய்து வாழ்பவரை உலகத்தார் உறவாகக் கொண்டு போற்றுவர் என்பதனையே ஒரு உண்மை நிகழ்வை கொண்டு நாம் அறிந்திடுவோம். இதோ உண்மை நிகழ்வு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க நாட்டில் ஒரு சாதாரண விற்பனை பிரதிநிதிக்கு மகனாக பிறந்தவர் ராக்ஃபெல்லர். வறுமையான சூழல். அதனால் தொடர்ந்து படிக்க விருப்பமில்லை அவருக்கு. தன்னுடைய பதினாறாவது வயதில் ஒரு கமிஷன் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்றாரு. தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் கடுமையாக உழைத்தும் சம்பளம் ஏறவில்லை. எனவே அவர் நண்பரிடம் சேர்ந்து தனியே ஒரு கமிஷன் வியாபாரத்தை தொடங்குகிறார். வியாபாரம் நன்கு நடந்து கொண்டிருந்த பொழுது அமெரிக்காவில் கச்சா எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் இந்த கச்சா எண்ணெய் வியாபாரம்தான் பெரும் வளர்ச்சி அடையும் என துல்லியமாக கணக்கிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு கச்சா எண்ணெய் வியாபாரத்தில் ஈடுபட்டு பெரும் பணத்தை ஈட்டினார். உனக்கு பணம் சம்பாதிப்பதில் ஏன் இவ்வளோ ஆசை என்று நண்பர்கள் அவரிடம் கேட்டபொழுது, பணம் சம்பாதிப்பதை விட தொழிலில் முதல்வனாக இருப்பதை நான் விரும்புகிறேன். மகிழ்ச்சி என்பது பணத்தில் இல்லை, எனக்கு கிடைக்கும் வெற்றியில்தான் கிடை இருக்கிறது என்றார். அவர் சொன்னது போலவே தொழிலில் முதல்வனாக இருந்து மிக அதிகமாக பணம் சம்பாதித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை உலகின் மிக பெரிய பணக்காரராக திகழ்ந்தார். முதல் ஐம்பது வருடங்களில் சம்பாதித்த அவர் பணத்தை அடுத்து வாழ்ந்த நாற்பத்தெட்டு வருடங்களில் நல்ல வழிகளில் செலவழிப்பதில் அதிக ஆர்வம் காட்டினார்.
மருத்துவ ஆராய்ச்சிக்கு என்று ராக்ஃபெல்லர் பல்கலைக்கழகம், மருத்துவ சேவைக்கு என்று ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் என்று பல்வேறு சேவை நிறுவனங்களை தொடங்கி அமெரிக்காவின் முன்னேற்றத்திற்கே மிக முக்கியமான பங்கை வகித்தார். உலக மக்கள் அனைவரும் ராக்ஃபெல்லரின் தளராத உழைப்பையும் தாராள குணத்தையும் வெகுவாக புகழ்ந்தனர். தான் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக சம்பாதித்து வெற்றி கண்ட ராக்ஃபெல்லர் நூறு வயது வரை வாழ வேண்டும் என்ற தன்னுடைய ஆசை நிறைவேறாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தனது தொண்ணூற்றி எட்டாவது வயதில் இவ்வுலகை விட்டு இறைவனடி சேர்ந்தார். குற்றம் இல்லாத வழியில் பொருள் ஈட்டி தன் வீட்டையும் நாட்டையும் மேன்மையடையச் செய்பவரே உலகத்தவர் எல்லாம் தன் சுற்றமாக நினைத்து சூழ்வார்கள் என்பதனையே திருவள்ளுவர் குற்றமிலானாய் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாய் சுற்றும் உலகு என்கிறார். உழைக்காமல் சம்பாதித்தால் அது குற்றம். உழைத்து உயர்த்தினால் ஓடி வரும் சுற்றம்.